அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம், அஸ்வினி மூன்று. இதனுடைய விசேஷத்தன்மை என்ன? தர்க்கவாதம். அதாவது ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் ஒரு சிலர் பேசும் பேச்சுக்கு கேள்விக்கு யாராலும் விடை சொல்ல முடியாது. சொல்லுக ஒரு சொல்லை அச்சொல்லை பிரிதொரு சொல் வெல்லா விடத்துக்கு அவர்கள் உதாரணம். இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். மிக அருமையாக பேசுவார்கள். இதுவரை யாருமே எண்ணி பார்க்காத ஒரு கோணமாக இருக்கும் இவர்களது பேச்சு. தர்க்கவாதிகள். ஒரு சில நேரங்களில் அடிக்கடி இவர்கள் மாற்றத்திற்கு உள்ளாவார்கள். கொள்கை மாறும், எல்லாம் மாறும். அந்த மாற்றத்திற்கு இவர்கள் கொடுக்கும் விளக்கங்கள் இருக்கிறதே, அதை யாராலும் மறுத்திட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை உள்ளவர்கள். சில நேரங்களில் நீதியையே மாற்றுவார்கள். இதுவரை நாம் பாரம்பரியமாக எதை கை கொண்டு வந்தோமோ அதை மாற்றுகின்ற வல்லமையும் இவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அறிவாளிகள் இவர்கள். இவர்கள் வக்கீல்களாக இருந்தால் நன்றாக ஜொலிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த அமைப்பு அஸ்வினி மூன்றுக்கு உண்டு. அன்பர்களே, ஒரு சாதாரண விஷயமல்ல இவர்கள் விஷயம். எந்த ஒரு பிரச்சனையை எடுத்தாலும் அக்கு வேறு ஆணிவாராக பிரித்து உங்கள் வாயாலேயே ஒரு நியாயத்தை சொல்ல வைத்து உங்களாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இந்த தன்மை இருக்கிறதே என்பதை உங்களுக்கு புகட்டுகின்ற ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. அநேகமாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் எந்த இடத்தில் இவர்கள் விவாதம் செய்கின்றார்களோ அந்த இடத்தில் இவர்களே வெல்வார்கள். மற்றவர்கள் மனதை மாற்றக்கூடிய வல்லமை இவர்களுக்கு உண்டு. இந்த சமுதாயத்தில் பல புது புது விஷயங்கள் அரங்கேறுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கப் போவது இவர்கள்.
இந்த அஸ்வினி மூன்று ஒரு ஜாதகத்தில் இரண்டுக்கு உடையவன் அஸ்வினி மூன்றில் இருக்கிறான் என்று சொன்னால், சின்ன வயது முதல் அவரிடம் ஒரு குணம் இருக்கும். யாராவது ஏதாவது பேசினால் கூர்ந்து கவனிப்பார்கள். அவர்களது பேச்சில் எங்காவது ஒரு தவறு தென்பட்டால் உடனே சுட்டி காட்டுவார்கள். இந்த குணம் சிறு பிள்ளையிலேயே அந்த குழந்தைக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்டவர்கள் இவர்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். தெளிவாக முடிவெடுத்து அருமையாக செய்து முடிக்கும் ஒரு திறமை இன்று உங்களிடம் தென்படுகிறது. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களது பல நாள் விருப்பம் இன்று நிறைவேறும். ஏதோ ஒன்றை அடைய வேண்டும் என்று விரும்பிக் கொண்டு இருந்தீர்கள், அதற்காக உழைத்து கொண்டும் இருந்தீர்கள். அது இன்று கைவசம் கிட்டும். மிதுன ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனம் தேவை. இது தேவையானது என்று நீங்கள் கருதி கொண்டு தேவையில்லா ஒன்றை செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்றது. கவனம். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். பேச்சு, பணம் இந்த இரண்டும் இன்று நல்லபடியாக நடக்கிறது. எதிர்பார்த்த பணம் வருகிறது. உங்களது கோரிக்கை ஏற்கப்படுகிறது. நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உறுதியாக ஒரு இடத்தில் ஒரு கொள்கையில் நீங்கள் நிற்பீர்கள். இந்த அசாத்திய உறுதியை பார்த்து எல்லோரும் வியக்கும் வண்ணம் இருக்கிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு உறுதியை காட்டும் நாள்.
கன்னிராசி அன்பர்களே, வீண் விரயம் இன்று ஆகின்றது. வேறு வழியே இல்லை. ஏனென்றால் உங்களது பயண பாதை அப்படிப்பட்ட பாதையாக இன்று இருக்க வேண்டும் என்று நீங்களே தீர்மானித்துக் கொண்டீர்கள். அந்த வகையில் பார்த்தால் இந்த விரயச் செலவுக்கு நீங்கள் தான் காரணம். விரயம் உண்டு இன்று, கவனம். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினத்திற்காக இன்றைய தினம் நீங்கள் செயல்பட இருக்கின்றீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். தொழில் புரிவோருக்கு இன்று அருமையான நாள். வியாபாரம் செய்பவர்கள் அதீதமான லாபத்தை இன்று காண்பார்கள். தனுசு ராசி அன்பர்களே, இனி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஒரு கொள்கையை கெட்டியாக நீங்கள் பிடித்து கொள்ளும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, தேவையில்லா இடத்திலிருந்து தேவையில்லா ஒரு தொந்தரவு இன்று வருவதற்கு வாய்ப்பு நிரம்ப உண்டு. நீங்கள் தான் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களால் இன்று ஒரு சிலருக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். ஒரு உபகாரியை போல் இன்று நீங்கள் இருப்பீர்கள். பெயர் உண்டு. மீனராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு போட்டியை, ஒரு சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று ஏற்படும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.